வணக்கம் நண்பர்களே, இப்ப நாம இருக்கிற இடம் இடுக்கு பிள்ளையார் திருக்கோவில். திருவண்ணாமலை கிரிவல பாதையில குபேரலிங்கம், அதுக்கு அடுத்ததா இந்த இடுக்கு பிள்ளையார் திருக்கோவில் வரும். இது ரொம்ப பழமையான கோயிலுங்க. இந்த கோவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோவில். இந்த கோயில் உள்ள மூணு வாசல் இருக்கும். பொதுவா கோவில் சொன்னா ஒரு வாசல் சொல்லுவாங்க, இல்ல இரண்டு வாசல் சொல்லுவாங்க. ஆனா இந்த கோவில்ல மூணு வாசல் இருக்கும். இந்த மூணு வாசலுமே ஒரே நேர்கோட்டுல வராது. பின் வாசல் கொஞ்சம் பெரியதா இருக்கும், நடுவாசல் கொஞ்சம் குறுகியதா இருக்கும், அதுக்கு அடுத்த வாசல் கொஞ்சம் பெரியதா இருக்கும். பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த பின் வாசல் வழியா நுழைஞ்சி கொஞ்சம் ஒருக்களிச்சு படுத்தவாறுன்னு சொல்லுவாங்கல்ல, வளைஞ்சு, அதாவது சாய்வா ரெண்டாவது வாசல் வழியா நுழைஞ்சு மூணாவது வாசல் வழியா வெளியே வருவாங்க. இப்படி வந்தா குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து இந்த கோவில்ல நுழைஞ்சு நம்ம கடவுளை வணங்கிட்டு வரும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீராத நோய்கள்லாம் தீருன்றது பக்தர்களுடைய நம்பிக்கை. கிரிவலம் வருவாங்க இல்லையா, அவங்களுடைய உடல் வலி, கை கால் வலி, அசதி இதையெல்லாம் இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில் உள்ள நுழைஞ்சு வரும்போது குறைஞ்சிடும்னு சொல்றாங்க. அதே போல நரம்பு சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க இந்த இடுக்கு பிள்ளையாரை வேண்டி அது உள்ள நுழைஞ்சு வரும்போது தீர்றதா சொல்றாங்க. பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு இருக்குதுன்னா இது உள்ள நுழைஞ்சு வரும்போது அந்த கோளாறு நீங்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த இடுக்கு பிள்ளையார் திருக்கோவில் கீழே மூன்று எந்திரங்களை சித்தர் புதைச்சு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அந்த எந்திரங்களினுடைய வைப்ரேஷன் தான் உள்ள நுழைஞ்சு வெளியே வரும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள்லாம் தீர்க்கதா சொல்றாங்க. பில்லி, சூனியம், வைப்பு, ஏவல் அப்படின்னு பல பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் உள்ள நுழைஞ்சு வந்து மனதார கடவுளை வேண்டிக்கிட்டா அந்த பிரச்சனை தீருன்றது மக்களுடைய நம்பிக்கை.